வாழ்க்கை முறை, பரம்பரைத்தன்மை, உடல் எடை, மன அழுத்தம் போன்றவையும் குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கலாம். பெண்களில் குழந்தையின்மைக்கான காரணங்கள். 1. ஹார்மோன் சமநிலையின்மை. பிசிஓஎஸ், தைராய்டு கோளாறுகள், ஹைப்பர் புரோலாக்டினீமியா போன்ற ஹார்மோன் சமநிலையின்மை குழந்தையின்மைக்கு வழிவகுக்கும். 2. கருப்பை பிரச்சனைகள். கருப்பை நார்த்திசுக்கட்டிகள், கருப்பை பாலிப், கருப்பை வாய் திறப்பு சிதைவு போன்றவை. 3. எண்டோமெட்ரியோசிஸ். கருப்பையிலிருந்து கருப்பையின் புண்கள், எண்டோமெட்ரியல் டிஸ்யூ, கருப்பையிலிருந்து வெளியேறாமல் கருப்பைக்குள் வளர்வது. 4. கருப்பை குழாய் அடைப்பு. கருப்பை குழாயில் அடைப்பு ஏற்பட்டால் முட்டை கருப்பையில் சென்று கருத்தரிக்க முடியாது. 5. சினை முட்டை தரம். முட்டையின் தரம் குறைந்தால் கருத்தரிப்பதில் சிக்கல் ஏற்படும். மற்றும் 6. வயது. வயது முதிர்ந்த பெண்களில் முட்டையின் தரம் குறையும். ஆண்களில் குழந்தையின்மைக்கான காரணங்கள். 1. விந்து உற்பத்தி குறைதல். விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருத்தல். 2. விந்தணு தரம் மோசமாக இருத்தல். விந்தணுக்களின் இயக்கம், வடிவம், அமைப்பு போன்றவற்றை பாதித்தல். 3. விந்து குழாய் அடைப்பு. விந்து செல்லும் குழாயில் அடைப்பு ஏற்பட்டால் விந்து வெளியேற முடியாது. 4. ஹார்மோன் சமநிலையின்மை. டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைவாக இருத்தல். மற்றும் 5. ஆய்வு, ஜெனடிக் காரணங்கள். சில மரபணு கோளாறுகள் விந்தணு உற்பத்தியை பாதிக்கலாம். பிற காரணங்கள். 1. வாழ்க்கை முறை. புகைப்பிடித்தல், மது அருந்துதல், அதிகப்படியான மன அழுத்தம், போதிய தூக்கம் இல்லாமை போன்ற வாழ்க்கை முறை பழக்கங்கள் குழந்தையின்மைக்கு வழிவகுக்கும். 2. உடல் எடை. உடல் எடை அதிகமாக இருந்தால் கருவுறுதல் கடினமாக இருக்கும். 3. மன அழுத்தம். அதிகப்படியான மன அழுத்தம் கருத்தரிக்கும் திறனை பாதிக்கலாம். மற்றும் 4. சுகாதாரம். கருத்தரிக்கும் போது பெண் மற்றும் ஆணின் உடல்நலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தையின்மைக்கான காரணம் என்ன என்பதை கண்டறிய மருத்துவர் பரிசோதனைகள் மற்றும் ஆய்வுகளை மேற்கொள்ளலாம்.